அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து கோயில்ல இருந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அதாவது எல்லாம் போலி நகை அப்படின்னு கிட்டு. ஆனா நம்ம கார்த்திக் எல்லாருமே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம சாமுண்டீஸ்வரியை வெளியே கூட்டிட்டு வந்து நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு மறுபடியும் முதல் மரியாதை செய்ய வச்சாரு. அது சூப்பரா இருந்தது. அதாவது அந்த சந்திரா வந்து என் புருஷனுக்கு கிடைக்கும்னு பார்த்தேன், அந்த டிரைவர் பைய கெடுத்துட்டானே அப்படின்ட்டு அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. அது வேற லெவல். அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து இன்னும் லைக் பண்ணாம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து அந்த நகைப்பெட்டியை தூக்கிட்டு போறாங்க. அப்ப வந்து நம்ம ராஜராஜன் வந்து பூசாரிட்ட வந்து நகையை கொடுக்காரு. அப்ப வந்து சிவனாண்டி வந்து, பூசாரி அது நகை மேல எனக்கு டவுட் இருக்கு, போலி நகை மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது ஊர்க்காரங்க எல்லாம், எப்பா சிவனாண்டி என்னப்பா இப்படி குண்டை தூக்கி போடுத அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா இந்த அம்மா கொண்டாந்தது போலி நகை தான், அதாவது அதை நல்லா பாருங்க, போலி நகைன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொன்ன உடனே, சரி எதுக்கு டவுட் செக் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது பாத்தீங்கன்னா அந்த நகையை செக் பண்ணி பாக்குறாங்க. அப்போ வந்து ஆமா நகை எல்லாம் போலி அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க அந்த இடத்துல. இல்ல இது எப்படி போலியா இருக்கும், அதாவது இவ்வளவு நாளா பத்திரமா என் வீட்டுல பூஜை ரூம்ல இருந்த நகை எப்படி போலியாகும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா கெஞ்சுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஊர்க்காரங்க யாரும் நம்ப மாட்டேங்காங்க. அதாவது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிவனாண்டி என்ன செய்யறான்னு பாத்தீங்கன்னா, அதாவது நான் தான் சொன்னேன் இல்லையா, இந்த அம்மா சரியான பிராடு, அதாவது இவங்க அம்மா முன்னால கோயில் நகையை திருடினாங்க, அதாவது பாத்தீங்கன்னா அதனாலதான் ராஜா சேதுபதி ஐயா வந்து அவங்கள பயங்கரமா திட்டினாங்க, அதை தாங்க முடியாம நாடு நின்று செத்தாங்க. இப்ப இவங்களும் அதே மாதிரி கோயில் நகையை திருடிட்டு போலி நகையை கொண்டாந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, அதாவது பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து போலீஸுக்கு போன் போட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம சாமுண்டீஸ்வரியை மீட் பண்ணி, அதாவது கூடிய சீக்கிரம் நான் உங்களை வெளியே கொண்டு வருவேன், நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு வராரு. அதுக்கடுத்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிறாரு. அந்த ஆசாரியை பிடிச்சி அந்த ஆசாரியை அடி அடின்னு அடிச்சாரு. அதுக்கடுத்து அந்த ஆசாரி எல்லா உண்மையும் சொல்லிட்டான். இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே அந்த சிவனாண்டிய முத்துவேலந்தையா நைட்டோட நைட்டா வந்தாங்க. கூடிய சீக்கிரம் எங்களுக்கு வந்து இந்த போட்டோல இருக்க மாதிரி போலி நகை வேணும்னாங்க, நான் தான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோடனே, இதை வந்து ஊர்க்காரங்க முன்னாலே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு அப்படின்னு சொன்னோடனே, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆசாரி எல்லா உண்மையும் சொன்னாரு. அதுக்கடுத்து நம்ம சாமுண்டீஸ்வரியை வெளியே விட்டாங்க. மறுபடியும் ஊர்க்காரங்க எல்லாம் மன்னிப்பு கேட்டு நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதை செய்யறாங்க. இதை பார்த்த சந்திரா வந்து ஐயோ இந்த திருப்பம் அந்த டிரைவர் போய் ஜெயிச்சிட்டானே அப்படின்னு பயங்கர கடுப்பா இருக்கா. அதாவது அந்த சந்திரா ஆசைப்பட்டா, கடைசி அந்த சந்திரா ஆசையில மண்ணள்ளி போட்டார் நம்ம கார்த்திக். இப்போ தன் புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டான். சந்திரா இன்னும் வேதனையில இருக்கா. அது சூப்பரா இருக்கு. பரபரப்பா போயிட்டு இருக்கு. எபிசோட் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.